ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பார்வான் கமருதீன் நேற்றுலேருந்து ஜெயிலில் தான் இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ரிலீஸ் ஆகலை. பாரு கிட்ட வந்து ரம்யா, அதே மாதிரி அரோரா, வினோத் இவங்கெல்லாம் வந்து அடிக்கடி போய் பேசிட்டு தான் வராங்க. அரோரா கூட ஒரு தடவை தான் போனாங்கன்னு நினைக்கிறேன் நேற்று. ஆனால் பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் எங்களை திரும்பியே பார்க்கலன்னு சொல்லிட்டு திவாகரை சொல்கிறாங்க. திவாகர் கூட நல்ல ஒரு ரிலேஷன் தானே இருந்தேன், அவரை வந்து அண்ணனா தானே நான் பார்த்துட்டு இருந்தேன். எல்லாருமே வந்து டார்கெட் பண்ணும்போது நான் மட்டும்தான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் என்கிட்டயே வந்து இப்போ இவ்வளோ கோவமாக இருக்காரு, நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு பாரு ரம்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு கலையரசன். கலை வந்து ஒரு தடவை கூட இங்கே வந்து பார்க்கவே இல்லை என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நான் தான் மார்னிங் கூப்பிட்டுட்டு என்னடா கலை எப்படி இருக்கன்னு சொல்லிட்டு நான் தான் கூப்பிட்டு பேசினேன். இந்த மாதிரி பாரு கமருதீன் அண்டு ரம்யா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வந்து திவாகர் அண்டு கலை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கலை சொல்கிறாங்க, எனக்கு வந்து கஷ்டமாகவும் இருக்குது அவளை பார்க்குறதுக்கு, ஆனால் அவள் பண்ணுறதும் சரியில்லைல்ல, அவள் என்னை கூப்பிட்டு பேசும்போது கஷ்டமாக தான் இருக்குது, அவள் மனசில் ஒரு குழந்தைத்தனம் இருக்குது, ஆனால் இங்கே வெளியே சொல்கிற வார்த்தைகள் வந்து ரொம்பவே தப்பாக இருக்குது, பண்ணுற ஆட்டிடியூடும் தப்பாக இருக்குது. அவள் என்ன சொல்கிறான்னா, கனி பேச்சை கேட்டு நான் ஆடிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு இருக்கா. திவாகர் என்ன சொல்கிறாங்கன்னா, கியூசி இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் நல்லா தான் பண்ணேன், ஸ்ட்ரிக்டாக இருந்தேன். சரி செகண்ட் டே வந்து ரூல்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு, நம்ம கொஞ்சம் ஃபன்னியாக எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்து ஹவுஸ்மேட்ஸ் கிட்டலாம் வந்து சாப்பாடு இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்லாம் நான் பண்ணேன். ஆனால் அது பாருக்கு பொறுக்கலை, நான் அவளோட முட்டை சாதம் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு எவ்வளோ பிரச்சனை பண்ணா. ஆனால் அவளுக்குன்னு தனியாக ரெடி பண்ணி தானே கொடுத்தாங்க சாப்பாடு. அதே மாதிரி கியூசி பண்ணும்போது எஃப்ஜே டெஸ்கில் போய் உக்காந்துட்ருக்கா. அதுக்கு வந்து எஃப்ஜே சொன்னாங்க, உன் டிக்கே வந்து கீழே இருக்குன்னு. அப்படி போய் உட்காரக்கூடாது இல்லையா? ஸோ இந்த விஷயம் தானே போன வாட்டியும் வந்து விஜய் சேதுபதி சொன்னாங்க, திருப்பியும் அதே தான் பண்ணிகிட்ருக்கா. அவள் பண்ணுறது எல்லாமே வந்து நம்ம சப்போர்ட் பண்ணோன்னா அது எப்படி முடியும்னு சொல்லிட்டு திவாகரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் வாட்டர் மெலனுக்கும் பாருக்கும் நடுவில் வந்து ஒரு பிரேக் ஆயிருக்கு இப்போது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருந்தாங்க. ஆக்சுவலி நல்ல ஒரு காம்போ, ஃபன்னியாக இருந்தது பார்க்குறதுக்கு. இனிமேல் நான் பேச மாட்டேன் அவகிட்டன்னு சொல்லிட்டு திவாகர் சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ஜெயிலில் வந்து வினோத் கிட்ட பாரு கமரு வந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்களை பற்றி தான், திவாகர் அண்டு கலையை பற்றி தான் பேசுகிறாங்க. வினோத் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து உனக்கு என்ன சொல்லணும்னு தேவையோ அது வந்து நீ மக்கள்கிட்ட போய் சொல்லு, கேமரா முன்னாடி டெய்லி போய் சொல்லு, அப்போ தான் வந்து மக்களுக்கு தெரியும் என்ன நடக்குது இங்கன்னு சொல்லிட்டு. ஒரு கேங் வந்து இருப்பாங்க, அவங்க இஷ்டத்துக்கு தான் வந்து மற்றவங்க ஆடணும்னு சொன்னால் அது நடக்காது இல்லையா, எல்லாருக்கும் அந்த மாதிரி பிடிக்காது. கனி கேங்கை தான் வந்து வினோத் சொல்கிறாங்க. ஸோ நீ வந்து உனக்கு என்ன ஃபீல் ஆகுதோ அது வந்து மக்கள்கிட்ட டெய்லி ஒரு வீடியோவாக போடு அப்படின்னு சொல்லும்போது பாரு சொல்கிறாங்க, எனக்கு அந்த மாதிரி பழக்கம் கிடையாது, நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் அந்த வீட்டில் இருக்கேன், நான் கேமுக்குன்னு சொல்லிட்டு என்னோடய கேரக்டர்லாம் வந்து சேஞ்ச் பண்ணல, ஏதாவது நடந்தால் கண்டிப்பாக நான் வந்து தட்டி கேட்பேன், அது வந்து என்னோட ஒரு நேச்சர்னு சொல்கிறாங்க. வினோத் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, டிவியில் ஒன் ஹவர் எபிசோடு பார்த்துட்டு யாருக்கும் எதுவும் புரியாது. அதே மாதிரி இப்போ எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, நீ போடுற கிளிப்ஸு வந்து வைரல் ஆகிடுச்சுன்னா எல்லாருக்க ஃபோன்லேயே வந்துடும். ஸோ அப்போ வந்து மக்களுக்கு தெரியும் என்ன நடக்குது இங்கன்னு சொல்லி. அதனால தான் சொல்கிறேன், நீ வந்து எப்போ தனியாக இருக்கியோ அந்த டைமில் உனக்கு என்ன ஃபீல் பண்ணுற எல்லாம் ஏதாவது பிரச்சனைனா நீ வந்து மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுன்னு சொல்லிட்டு வினோத் சொல்கிறாங்க. ஆனால் வாட்டர்மெலன் கிட்ட நீ இதே டிஸ்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணு, ஏன்னா அவர் வந்து மற்றவங்க பேச்சை கேட்டு ஆடுறாங்கன்னு வினோத் பாரு கிட்ட சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இப்போ யார் கூட இருக்கிறது யார் கூட பேசுறதுன்னு சொல்லிட்டு பாருவே வந்து இப்போ கன்ஃபியூஸாக தான் இருக்காங்க. வினோத் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க கமரு கிட்ட, நீ என்ன வேணாலும் பேச, ஆனால் கோவத்தில் மட்டும் நீ வந்து எது வார்த்தை விடாத, கோவம் நம்மளை அழிச்சிரும்னு சொல்கிறாங்க. சரி, இப்போது இன்றைக்கி எபிசோடு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு சில நியூஸ் எப்படி வருதுன்னா, பாரு வந்து செம்ம ரோஸ்ட் பண்ணிட்டாரு விஜேஎஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கமருக்கு ஆல்ரெடி வந்து ரோஸ்ட் இருக்குது, அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். பாருக்கு தான் இன்றைக்கி ரோஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். பார்க்கலாம் எபிசோடில் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு. எனவே ஆஸ் யூஷுவல் இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.